வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யுவதிகள் மற்றும் பெண்கள் மத்தியில் காணப்படும் இரத்த சோகை ஒரு கடினமான பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு இலகுவில் தீர்வு காண முடியும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். போசாக்குமிக்க தெற்காசியா எனும் தலைப்பில் கொழும்பில் நடைபெற்ற மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய பிரதமர், இரத்த சோகையால் பெண்கள் பாதிக்கப்படாத தெற்காசியாவை உருவாக்குவது தமது இலக்கு என தெரிவித்துள்ளார். அத்துடன் சகல சிறுமிகளுக்கும் போசாக்குமிக்க உணவு, சுகாதாரம், கல்வி மற்றும் தரமான பராமரிப்பு ஆகியவற்றை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அத்தோடு பெண்களுக்கு அவர்களின் முழு திறனையும் உணர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மனிதநேயம் மிக்க சுற்றாடலை உருவாக்க வேண்டும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கையூட்டல் மற்றும் ஊழல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளும் ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்னவை கைது செய்வதற்கான பிடியாணையை பிறப்பிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதிவான் முன்னிலையில் ஆணைக்குழு அதிகாரிகள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். ஆணைக்குழுவில் முன்னிலையாகி விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பதை ராஜித சேனரத்ன தொடர்ந்து மறுத்து வருவதால் அவருக்கு எதிரான பிடியாணையை பிறப்பிக்குமாறு நீதிமன்றம் கோரப்பட்டுள்ளது. எனினும் பிடியாணை பிறப்பிக்கப்பட வேண்டுமாயின் விசாரணைகளுடன் தொடர்புடைய அறிக்கைகள் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் விசாரணை அறிக்கையை ஆராயாமல் உத்தரவுகளை பிறப்பிக்க முடியாது எனவும் நீதிவான் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்னவை கையூட்டல் மற்றும் ஊழல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளும் ஆணைக்குழு கைது செய்வதில் எவ்வித சட்ட சிக்கல்களும் இல்லை என நீதிவான் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தமது கோரிக்கை தொடர்பான முழு அறிக்கையையும் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிப்பதாக ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளனர். சோதனைகளின்றி கொழும்பு துறைமுகத்திலிருந்து கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் தமக்கு தொடர்பிருப்பதாக நிரூபிக்கப்பட்டால் தம்மை சிறையில் அடைக்க முடியும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர் இந்த சம்பவம் தொடர்பில் தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படுவோர் தொடர்பில் காவல்துறையிடம் முறைப்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கொள்கலன்களை விடுவிப்பதற்கு தனக்கு அதிகாரம் இல்லை என்றும் எந்த கொள்கலனையும் விடுவிப்பதில் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். முன்னதாக இந்த கொள்கலன் விடுவிப்பு விடயத்தில் மேல் மாகாண ஆளுநரை தொடர்பு படுத்த எதிர்க்கட்சியினர் முயற்சித்தனர். அது இயலாமல் போயுள்ள நிலையில் தம்மிடம் அந்த குற்றச்சாட்டை இணைக்க எதிர்க்கட்சியினர் முயற்சிப்பதாக பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வாவுக்கு எதிரான வழக்கை எதிர்வரும் 28ஆம் தேதியன்று விசாரணை செய்வதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் திட்டமிட்டுள்ளது. தனது சட்டபூர்வ வருமானத்திற்கு அப்பால் மில்லியன் கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள், வாகனங்கள் மற்றும் வங்கி கணக்குகளை சேகரித்த பின் குற்றச்சாட்டு அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளது. கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கில் மெர்வின் சில்வா அமைச்சரவை அமைச்சராக இருந்த காலத்தில் 2020 மார்ச் 31ஆம் தேதி முதல் 2012 மார்ச் 31ஆம் தேதி வரை சொகுசு வாகனங்கள், காணிகள் மற்றும் பிற மதிப்புள்ள சொத்துக்களை அவர் கொள்வனவு செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த கையகப்படுத்தல்களை அவரது உத்தியோகபூர்வ சம்பளம் மற்றும் வருமானத்தின் மூலம் செய்திருக்க முடியாது என்றும் அரசு தரப்பு வாதிடுகிறது. முன்னதாக இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த மெர்வின் சில்வா 2025 ஜூன் 6ஆம் தேதி அன்று பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. உண்மையை கண்டறிவதற்கும் சர்வதேசத்துடன் ஒத்துழைத்து நீதியை நிலைநாட்டுவதற்கும் அடையாளமாக செம்மணி புதைக்குழியை அரசாங்கம் கருத வேண்டும் என்று குறித்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்த இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன், கிருசாந்தி குமாரசுவாமியின் வழக்கில் முதலாவது குற்றவாளியான கிருசாந்தி குமாரசுவாமியின் வழக்கில் முதலாவது குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச வழங்கியுள்ள வாக்குமூலத்திற்கு அமைய மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 2 எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் 15 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டதுடனும் அவை பரிசோதனைகளுக்காக கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பப்பட்ட போதிலும் அதன் பெறுபேறுகள் இதுவரையிலும் தெரியவரவில்லை என்றும் சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய வழக்கு கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் கிடப்பில் உள்ளது. இந்த நிலையில் அதனையும் தற்போது செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ள வழக்கையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்றும் தாம் ஜனாதிபதியிடம் கோரியுள்ளதாக எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த கோரிக்கை உள்ளிட்ட மேலும் சில கோரிக்கைகளையும் தாம் ஜனாதிபதியிடம் முன்வைத்ததாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்று அல்லது அதற்கு முன்னர் அமெரிக்காவுடன் இலங்கை வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்ளலாம் என எதிர்பார்ப்பதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. பொருளாதார மேம்பாட்டு இணை அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு முன்னர் இலங்கை இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்திற்கு இணங்க தவறினால் இலங்கையின் ஏற்றுமதிக்கு 30% வரி விதிக்கப்படும் என்றும் அமெரிக்க அரசாங்கம் தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு முன்னர் மேலும் வரி சலுகைகளை பெறுவதற்காக இலங்கை அரசாங்கம் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தும் என்று இணையமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை மீது அமெரிக்கா விதித்துள்ள வரி பிராந்திய ஏற்றுமதியாளர்களுடன் ஒப்பிடும் போது உள்ளூர் கடல் உணவு ஏற்றுமதியாளர்களுக்கு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என இலங்கை கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை தமது கடல் உணவுகளில் சுமார் 25% அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் வியட்நாம் மற்றும் பிலிப்பீன்ஸ் போன்ற நாடுகளுக்கு அமெரிக்கா குறைந்த வீதத்திலான வரியை விதித்துள்ளதனால் அது இலங்கையின் கடலுணவு ஏற்றுமதியில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி பிராந்திய ஏற்றுமதியாளர்களுடன் ஒப்பிடக்கூடிய அளவிற்கு இலங்கைக்கான வரி மேலும் குறைக்க 2025 ஆகஸ்ட் 1 தேதிக்கு முன்னர் அரசாங்கம் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும் என்றும் இலங்கை கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பினால் இலங்கைக்கு ஏற்படவுள்ள தாக்கங்கள் என்னவென்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர், பாடப்புத்தக அனுபவத்தை கொண்ட நிபுணர்களை பேச்சுவார்த்தைகளுக்கு பயன்படுத்துவதன் எதிர்மறையான விளைவுகளை அமெரிக்காவின் வரி திருத்தம் எடுத்துக்காட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். ஆடை உற்பத்தி தொழில்துறையை பொறுத்தவரையில் 60% அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்பால் இலங்கைக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் 30 முதல் 40% குறைவடையும் என கருதப்படுகிறது. அதேபோன்று இரப்பர் தொழில்துறையும் இவ்வாறான நட்டத்தை எதிர்கொள்ள உள்ளது. ஏற்றுமதி துறையினரை பாதுகாப்பதற்கு பிரதான எதிர்க்கட்சி என்ற வகையில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் முன்னெடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்கு தாம் தயாரெனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். 60 நாள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்தால் இஸ்ரேல் காசா மீது மீண்டும் போர் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் கமாஸ் இடையே நீண்ட நாட்களாக போர் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் கமாசுடனான போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இஸ்ரேலின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் ஒரு ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டுள்ளது. எனினும் முன்மொழியப்பட்ட 60 நாள் போர் நிறுத்தத்தின் கீழ் பேச்சுவார்த்தைகள் தோல்வியுற்றால் காசாவில் மீண்டும் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள இஸ்ரேல் தயாராக இருப்பதாகவும் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் தமிழகத்தில் இதுவரையில் நீபா virus தொற்று தொடர்பில் எந்தவிதமான பாதிப்புகளும் பதிவாகவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பொதுமக்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. காய்ச்சல், தலைவலி, வாந்தி, தூக்கமின்மை, மூச்சு திணறல் அல்லது மயக்கம், வலிப்பு ஆகியன இந்த நோய் தொற்றுக்கான அறிகுறி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவின் பாலக்காடு மற்றும் மலப்புரம் மாவட்டங்களில் சமீபத்தில் குறித்த virus நோய் தாக்கங்கள் பதிவாகியுள்ளதை தொடர்ந்து தமிழக அரசு நோய் நிலை குறித்து தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பூமியின் சுழற்சியின் வேகம் அதிகரித்திருப்பதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றன. இந்த வேகம் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் அதிகமாக காணப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜூலை 9, 12 மற்றும் ஆகஸ்ட் 5 ஆகிய திகதிகளில் நேரம் சிறிது குறைவாகும் என்பதனை உணரக்கூடிய நிலை ஏற்படும் எனவும் விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றன. இது 1.3 முதல் 1.5 மில்லி செகண்ட் வரை குறையும். இவ்வாறு தொடர்ந்தும் நடைபெறுமானால் 2029ஆம் ஆண்டில் சில செகண்ட்களை நேரத்திலிருந்து கழிக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் எனவும் விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றன. இவ்விதமான சுழற்சியின் வேக அதிகரிப்பு 2020ஆம் ஆண்டில் ஆரம்பமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.